நம்ம விவசாயம் நல்லா பண்ணுவோம் அப்படின்னா அதுக்கு ஒரு சில அடிப்படை விஷயங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். எதுக்காக இது தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒவ்வொரு முறையும் உரக்கடைக்கு போவீங்க. ஆனால் எனக்கு பூ இருக்கு என்ன பண்ணலாம், சைஸ் வரதுக்கு உரம் கொடுக்கலாமாண்ணா அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் ஆனால் செடி டெவலப்மெண்ட் இல்லை அதுக்கு என்னென்ன பண்ணலாம்னு கேட்பாங்க. ஆனால் செடி வந்து நல்லா பக்க கிளைகள் கிளைச்சோல்ல என்னென்ன பண்ணலாம்னு கேட்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு முடிவு பண்ணிக்காங்க, இந்த NPK தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து. இப்போ ஒரு செடியோடைய இலைகள் மட்டும் வளரணும் அப்படின்னா நீங்கள் வந்து எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுங்க, சரிங்களா? ரெண்டாவது, இப்போ எனக்கு செடி வந்து பக்க கிளைகள் வரணும், பூ பூக்கணும், எனக்கு வந்து காய் வந்து பிஞ்சு விட்டுருக்கு, அப்போ என்ன பண்ணலாம்? அந்த மாதிரி டைம்ல என்ன பண்ணலாம், பாஸ்பரஸ் யூஸ் பண்ணுங்க, சரியா? அந்த பாஸ்பரஸ் பயன்படுத்துறதுலாம் என்னன்னா பக்க கிளைகள் கிளைச்சி நம்ம நிறைய பூக்களும் சின்ன சின்ன பிஞ்சுகளும் உருவாகும். பாஸ்பரஸ் முக்கியம். அடுத்து இந்த கே அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நமக்கு எக்கனாமிக் பார்ட் என்ன இருக்கு, இப்போ பூவாக இருக்கும் இல்லை காயாக இருக்கும், இந்த இது மட்டும் ஒரே சைஸ் வரணும் அப்படிங்கும் பொழுது நாம் வந்து பொட்டாஸ் யூஸ் பண்ணுவோம். ஒரு சில விவசாயி என்ன நினைக்கிறாங்கன்னா, பொட்டாஸ் கொடுத்தா செடியெல்லாம் ஃபுல்லாக பழுத்துரும், அதாவது அறுவடையே கடைசியாகி நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. அளவு கடந்த பொட்டாஸ் கொடுத்தா என்ன ஆகும்னா அந்த பழங்கள் வந்து அளவுக்கு மீறி சைஸ் வந்து வெடிக்க ஆரம்பிச்சிடும், பழுக்க ஆரம்பிச்சு. அதனால ஒரு குறிப்பிட்ட அளவு, இப்போ ஒரு ஏக்கரு நமக்கு வந்து பூவாக இருக்கட்டும், அல்லது பூனா இப்போ சாமந்தி, செண்டு, இந்த மாதிரி பூ ஐட்டம் எல்லாமே, இதில் வந்து தக்காளி, இந்த பாகலை எடுத்து பீக்கன்னு, இந்த மாதிரி காய்கறி ஐட்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் வரதுக்கு நம்ம எஸ்ஓபி பயன்படுத்துவோம். அதாவது ஒரு ஏக்கருக்கு ஒரு 3 கிலோ, 4 கிலோ, 5 கிலோ சொட்டு நீர் உரங்கள் பயன்படுத்துறது. இதே ஒரு ஏக்கருக்கு நம்ம வந்து ஒரு 50 கிலோ மூட்டை எம்ஓபி போடும் பொழுது நான் தண்ணி கட்டுறேங்க எனக்கு சைஸ் வரும் அப்படின்னா அவங்க 50 கிலோ மூட்டையை தான் போய் ஆகணும். ஆனால் அந்த 50 கிலோ மூட்டையை வந்து நம்ம 2 மூட்டை 3 மூட்டை போடும்போது என்னன்னா அது எதாக இருந்தாலும் கண்டிப்பாக சேதாரம், சரிங்களா? இந்த NPK இப்படி. அப்போ இந்த என் என்ன யூஸ் பண்ணும், தலை நல்லா இலைகள் வந்து நல்லா வரதுக்கு யூஸ் ஆகும். பாஸ்பரஸ் என்ன யூஸ் ஆகுது, செடியோட பக்கங்களையும் பூ வரதுக்கு யூஸ் ஆகுது. இந்த கே வந்து நமக்கு எக்கனாமிக் பார்ட், அதாவது நமக்கு வருமானத்தை தரக்கூடியது. இது காயோ அல்லது பூவோ, அதாவது நமக்கு என்ன போட்டிருக்கோமோ அது என்ன வரணுமோ அதை மட்டும் சைஸ் பண்ணோம்னா இந்த கே வந்து யூஸ் பண்ணுவோம். அதனால இந்த விஷயம் உங்களுக்கு அடிப்படை தெரிஞ்சிச்சுன்னா இப்போ வந்து முடிவு பண்ணிக்காங்க உங்க தோட்டம் எப்படி இருக்கு. இலைகள் வரணுன்ற ஸ்டேஜ் இருந்தால் நைட்ரஜனு, இல்லை எனக்கு இலைகள் வந்துருச்சு செடி வந்து கிளைச்சல் அப்படின்னா பாஸ்பரஸ், இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே நடந்துருச்சு இப்போ வந்து எனக்கு ஃபுல்லாக வந்து பிஞ்சு இருக்கு அது சைஸ் வரணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் கே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மூணுமே தெரிஞ்சுன்னா நீங்க விவசாயம் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். ஏன்னா நீங்க இப்போ யாரையுமே கேட்க தேவையில்ல, எனக்கு செடி வளரணும்னு சொல்ல தேவையில்ல, எனக்கு பக்க கிளைகள் வரணும்னு சொல்ல தேவையில்ல, இந்த சைஸ் வரணுன்ற தேவையில்ல. நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இந்த உரங்களை வந்து பயன்படுத்தலாம். இப்போ ஆல் 94, 12 61, 00 50, potassium nitrate, potassium சூனட்டு, 5 15 45, இந்த மாதிரி எல்லாம் கலந்து கலந்து வரும். இப்போ எனக்கு சைஸும் வேணும், செடி கொஞ்சம் பக்க கிளைகளும் வேணும், எனக்கு லைட்டாக வந்து டெவலப்மெண்ட்டும் வேணும் அப்படின்னா ஒரு ரேஷியோ 5 15 45, சரிங்களா? இந்த மாதிரி ரேஷியோ போகலாம். உங்களுக்கு எதெல்லாம் தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ எனக்கு பாஸ்பரஸ் வந்து அதிகமாக வேணும், நைட்ரஜன் லைட்டாக வேணும்னா 12 16 போகலாம், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
தெரியாத விவசாயிகளுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். NPK பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம், விவசாயத்தை வந்து நல்ல முறையில் பண்ணிக்கிட்டோம். சரிங்களா? மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ உங்களை தேடி வரும்.